எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
ரஷ்யாவின் முக்கிய கச்சா எண்ணெய் நிறுவனமான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுக்கோயில் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்திருப்பது உலக எரிசக்தி சந்தையில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக இந்தியா தனது எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்ய புதிய வியூகத்தை வகுக்க தொடங்கியுள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் Randhir Jaiswal தெரிவிக்கையில், ரஷ்ய கச்சா எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா சமீபத்தில் விதித்துள்ள தடைகள் குறித்து இந்தியா ஆராய்ந்து வருகிறது. உலக சந்தை நிலைமை மற்றும் எரிசக்தி தேவையை கருத்தில் கொண்டுதான் எதிர்கால முடிவுகள் எடுக்கப்படும். இந்தியா தற்போது தினசரி தேவையின் 85% மேற்பட்ட கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்தியதால் அந்நாட்டின் கச்சா எண்ணெய் விலை குறைந்து இந்தியா தள்ளுபடி விலையில் வாங்கி வந்தது. ஆனால் சமீபத்திய தடைகளால் இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் புதிய ஆர்டர்களை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளன. இதனால் எரிசக்தி விநியோகத்தில் இடையூறு ஏற்படாமல் தடுக்க இந்தியா மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்கா நாடுகளிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை பரவலாக்கும் திட்டத்தை உருவாக்கி வருகிறது. மேலும் இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இரு நாடுகளும் விரைவில் ஒப்பந்தத்தை இறுதி செய்யும் நோக்கில் இணைந்து செயல்படுவதாக தெரிவித்தார்.